பிற கோயில்களில் இல்லாத ஒரு பெரிய தனி சிறப்பு இந்த கோயிலில் இருக்குது. கந்தன் பாதம் கனவிலும் காக்கும். முருகர் கனவுல வருவாரா? கண்டிப்பாக வருவாருங்க. ஆண்டவன் உத்தரவு பெட்டி. அந்த பெட்டியில் உள்ள பொருள் என்னன்னு உங்களுக்கு தெரியணுமா? எல்லா புகழும் என் அப்பன் முருகனுக்கே. இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் வந்து சிவன் மலை. அது திருப்பூர் டு காங்கேயம் போகிற வழியில் இருக்கிற மலை தான் சிவன் மலை. இந்த சிவன் மலை அப்படின்னோடனே இங்கே வந்து சிவபெருமான் தான் மூலஸ்தானத்தில் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, முருகப்பெருமான் தான் இருக்கிறாங்க. சுவாமிநாதராக உள்ளே இருந்து நம்மளுக்கு அருள் புரியுறாங்க. நம்ம இப்போ இருக்கிற இடம் வந்து 4 வீலர் 2 வீலர் போகிற இடத்துல இருக்கிறோம். இது வந்து மெயின் ரோடு, அதாவது ஸ்டாப்பிங் பக்கத்துலேயே வந்து கோயில் இருக்குது. நம்ம வந்து இப்போ சிவன்மலைக்கு போகணும் அப்படின்னு நம்ம சொல்லி நம்ம பஸ் ஏறினோம்னா கரெக்டாக கோயில் பக்கத்துலேயே வந்து நம்மளை இறக்கி விட்ருவாங்க. இந்த ஆர்ச் உங்களுக்கு தெரியுதா? இதுதான் வந்து 4 வீலர் 2 வீலர் போகிற இடம். அந்த இடம் தான். உள்ள பஸ் நிற்கிது பாருங்கள். நம்ம வந்து பஸ்ஸில் போகணும் அப்படின்னா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி ஒரு 10 பேர் சேர்ந்ததுக்கப்புறம் தான் பஸ் எடுக்கிறாங்க மலைக்கு மேலே போகணும்னா. இது வந்து நம்ம நடைப்பயணமாக போகணும்னா இந்த வழியாகவே நம்ம நடைப்பயணமாக மேலே போயிடலாம். ஃபஸ்ட்டு முன்னாடி விநாயகர் இருக்கார், அவரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் மலை ஏற ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் ஏறினதுக்கப்புறம் ஒரு 4-5 ஸ்டெப்பு ஏறினதுக்கப்புறம் வேலும் மயிலும் இருக்காங்க. அவங்கள வழிபட்டுட்டு நம்ம மலை ஏற ஆரம்பிச்சிடலாம். நம்ம வந்து முக்காவாசி படிக்கட்டுகள் மேலே ஏறி வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம்தான் இருக்குது. இது வந்து 2 வீலர் 4 வீலர் வர்றதான பாதை. இப்போ வந்து பஸ்ஸு கீழே இருந்த பஸ்ஸு மேலே வந்துருச்சு பாருங்கள். மேலே வந்து ஆளுங்களை இறக்கி விட்டுட்டு மேலே உள்ள ஆளுங்களை கூட்டிக்கிட்டு கீழே போயிருச்சு. இங்கே உள்ள மொத்த படிக்கட்டுகள்னு பார்த்தீங்கன்னா 495 படிக்கட்டுகள் கொண்டுள்ளது. நீங்கள் பூஜை சாமான் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா கீழேயே வாங்கிக்கிட்டு வந்துருங்க. மேலே நிறைய கடைகள் இல்லை, கடைகள் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் நிறைய ஏதாவது வாங்கணும் அப்படின்னா கீழேயே வாங்கிக்கிட்டு வர்றது பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
நல்லபடியாக மலை ஏறி வந்தாச்சு. வந்தோடனே ரெண்டு மயிலும் பார்த்தாச்சு. மேலே வந்தோடனே நம்ம கைகால் அலம்புறதுக்கு ரெண்டு சைடுமே பைப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம கைகால் அலம்பிட்டு மேலே தரிசனத்துக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னா மேலேயே கார் பார்க்கிங் இருக்கிற ஏரியாவில் வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது. ரொம்ப நீட்டாகவே வச்சுருப்பாங்க. அங்கே போயிட்டு வரலாம். மேலே வந்து ஒரு 10 ஸ்டெப் இருக்கும். மேலே கோயிலுக்குள்ளே போகணும்னா அதை ஏறி நம்ம உள்ளே போகலாம். இது நைட் எடுத்த வீடியோ, நான் பகலில் எடுத்ததையும் வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து கோயிலுடைய வெளிப்பிரகாரம் வந்து நம்ம சுற்றி வந்துடலாம். அதுக்கு முன்னாடி தல வரலாறு என்னன்னு பார்க்கலாமா? கோயில் வந்து 500 வருடங்கள் பழமை வாய்ந்த கோயில். 495 படிக்கட்டுகளை கொண்டுள்ளது. சிவபெருமானின் அருளை பெற்ற சிவவாக்கிய சித்தர் வந்து இங்கே தங்கி தவம் செய்தார் அப்படின்னும் சொல்லப்படுது. சிவபெருமான் மேருமலையை வில்லாக வளைத்து அவர் போருக்கு புறப்படும் போது மேருமலையில் இருந்து சிதறிய ஒரு சிறு துண்டே சிவன்மலை அப்படின்னும் போற்றப்படுது. முருகப்பெருமாள் வந்து சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு தணிகை மலையில் வள்ளி நாச்சியாரை திருமணம் செய்து கொண்டு அம்மையாரோடு எழுந்தருளிய முதல் திருத்தலம் சிவன்மலை அப்படின்னும் போற்றப்படுது. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த சிவன்மலைக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வாங்க. இங்கே உள்ள தல விருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொரட்டி மரம் அப்படின்னு இருக்குது உள்ள. இங்கே வந்து ஒரு பெரிய புளிய மரம் இருக்குது. நான் கூட அதுதான் தல விருஷம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து அது கிடையாது, பின்னாடி சைட்லேயே இருக்குது. இங்கே வந்து உத்தரவு பெட்டி அப்படின்னு ஒரு பெட்டி இருக்குது. அதுதான் கோயிலுடைய அதாவது பழமை வாய்ந்த சிறப்பு. மற்ற கோயில்களில் இல்லாத ஒரு பெரிய தனி சிறப்பு அப்படின்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டி. இந்த உத்தரவு பெட்டியில் வச்சு பூஜை செய்யப்படும் பொருட்களை சார்ந்து சமுதாயத்தில் மாற்றங்கள் நிகழ்வது உண்டு. உலகத்தில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகளை இந்த உத்தரவு பொருளின் வழியாக முன்கூட்டியே ஆண்டவர் வந்து உணர்த்துவதாகவும் கூறப்படுது. அதாவது பக்தர்களின் கனவில் தோன்றும் பொருட்களை அந்த உத்தரவு பெட்டியில் வச்சு வந்து பூஜை செய்கிறாங்க. அதை வந்து எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க கோயிலில் அப்படின்னா, ஒரு பக்தன் வந்து தன்னுடைய கனவுல வந்த பொருளை வந்து கோயிலில் வந்து சொல்கிறாங்க. அதை வந்து பூ கட்டி போட்டு சாமிக்கு முன்னாடி வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பொருளை வந்து அந்த பெட்டியில் வைக்கிறாங்க. அதன் அடிப்படையில் உலகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த உத்தரவு, அடுத்த பக்தரின் கனவுல வந்து அடுத்த உத்தரவு வர்ற வரைக்கும் அந்த பெட்டியில் அந்த பொருள் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு நாளைக்கு நடக்கலாம், ஒரு மாதத்துக்கு நடக்கலாம், இது எவ்வளோ நாள் வேணாலும் அந்த பொருள் அந்த பெட்டியில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் நான் உங்களுக்கு ரெண்டு பெட்டியை வந்து ரெண்டு பொருள் மாற்றத்தை வந்து நான் காமிச்சிருக்கேன். ஒன்று வந்து திருநீர் ஓடு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது ஒன்று வச்சுருக்காங்க. அடுத்து வந்து பெரம்பும் பச்சை கற்பூரமும் வச்சுருந்தாங்க. அதனால தான் ரெண்டு வந்து ஆண்டவன் உத்தரவு பெட்டி மாற்றத்தை வந்து நான் காமிச்சிருக்கேன்.
இங்கே வந்து 6 மணிக்கு மேலே வந்து முருகர் வந்து தங்கத்தேரில் உலா வர்றாரு வள்ளி தெய்வானையோட. அப்படி பார்க்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான காட்சியாக இருக்குது. அப்படியே ஒவ்வொரு தலத்துக்கும் அவர் அப்படியே ஒவ்வொரு, அதாவது ஒவ்வொரு தலமும் சுற்றி இருக்குது. அந்த ஒவ்வொரு தலத்துக்கும் பணம் கட்டி நம்ம வந்து தேர் இழுக்கலாங்கிறாங்க. 1500 ரூபாய் சொல்கிறாங்க. அது நம்ம பழனி மாதிரியே இருக்குது. ஆனால் பழனியில் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு எனக்கு தெரியல. இங்கே வந்து 1500. வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம சிவன் மலைக்கு வந்து தரிசனம் செய்யுங்க.